ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற அனைத்து விஷயங்களையும் நமது டீட்டெயில்டான இந்த பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் ரெண்டு விஷயங்களை நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிக்கணுங்க. அதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். முதலாவது என்னன்னா, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ரெண்டாவதா, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடித்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இரண்டு கூடிய சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்து கொண்டுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் முழுவதையும் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் தாமதங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கும். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே பண வரவுகள் அதிகரிக்கும் பொழுது உங்களது கடன் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கொள்ள நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. சில கெஸ்ட் வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பதாக நீங்கள் நினைக்கலாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒத்தி வைத்த அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் ஒத்தி வைத்த சில செலவுகள் வந்து இப்பொழுதே செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. குடும்ப விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்வாக இன்னைக்கு இருக்காதுங்க. ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக இன்றைய தினம் செயல்படுங்க நண்பர்களே. நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய உங்களது காதலை வந்து உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் தெரிவிப்பதற்கு உகந்த நாள். அதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் ஒரு தேவதையாக இன்றைய தினம் உங்களுக்கு மாறி உங்களது மனசுல வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய வகையில் நீங்கள் நிம்மதியாக உங்களது காரியங்களை மட்டும் பார்த்து கொண்டு கனிவாக பேசுங்கள். நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மற்றபடி நீங்கள் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கும்படி பேசிக்கொண்டால் உங்களது வார்த்தைகளால் குடும்பத்தில் அமைதி கொஞ்சம் குலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியத்துல ரொம்ப சூப்பராகவே இன்னைக்கு இருப்பீங்க. குடும்ப ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும் நண்பர்களே. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை பெற முடியும் என்பதால் அனைத்து விதமான காரியங்களையும் முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய பிளான் நீங்க ஈடுபடுத்துவீங்க. புதிய பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. கூட்டு வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுடைய பார்ட்னர்கள் உங்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சியை பெறுவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளை தரும். உங்களுடைய பிளான் வந்து உங்க பார்ட்னர் வந்து இன்னைக்கு சிறப்பாக பாராட்டுவாங்க. இன்றைய தினம் உங்களது வேலைகளை மட்டும் சரியான நேரத்துல நீங்க முடிக்கணும்ட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் வீட்டு ஞாபகம் கொஞ்சம் இருக்கட்டும். என்னதான் வேலை போல அதிகமாக இருந்தாலும் வீட்டுக்கும் கொஞ்சம் போயிட்டு வீட்டு ஒரு குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை செலவிடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதால் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக இனிமையாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அழகு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களால் உணரப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மிக சிறப்பான வகையில் நல்ல ஒரு தேவதையாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஸ்மூத்தா இல்லாத சில சூழ்நிலைகளை கூட நீங்கள் கொஞ்சம் கனிவாக பேசி ஸ்மூத்தா மாற்ற முயற்சி பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள் அன்னைக்கு அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே லைட் ப்ளூ கலரை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அல்லது அதற்கான முன்னேற்பாடுகள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். அதற்காக நீங்கள் முயற்சி செய்தால் சுபகாரியங்கள் உங்களது இல்லத்தில் விரைவிலேயே நடக்கும் நண்பர்களே. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பல வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கை கிடைக்கிறதுனால ஒரு செல்வ செழிப்பான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுது. முன்னேற்றம், பண வரவு எல்லாம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுங்க. அதன் மூலமாக ஆனந்தமான இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்க முடியும். வெளியூர் வியாபாரம் தொடர்பான சில பொருட்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது வியாபாரம் தொடர்பான பொருட்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள், அதை பாதுகாத்திடுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையிறதுனால மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கண்டிப்பா நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. வாடிக்கையாளர்கள் புதிதாக நிறைய பேர் அறிமுகம் ஆவாங்க. உங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கண்டிப்பா உங்க மனசுல புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி தர கண்டிப்பா உதவிகரமா இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகளை தவிர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அது தொடர்பான கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் வரும். எனவே அதன் மூலமாக நிம்மதி பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.